ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை இரவு அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்ள உள்ளதோடு மேலும் புதன்கிழமை இலங்கை நேரப்படி பிற்பகல் 3:15 மணிக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் உரையாற்றுவார் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலகத் தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களையும் மேற்கொள்ள உள்ளார். இதேவேளை அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களுடனான சந்திப்பிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்தும் செல்ல உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிடம் கடன்களை தவிர்த்து 74 மில்லியன் ரூபாய் நிகர சொத்துக்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரால் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் அறிக்கையில் உள்ள தகவலின்படி இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. நாமலுக்கு சொந்தமாக 3 நிலங்கள் இருப்பது அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதில் ஒரு நிலம் பெற்றோரிடமிருந்து பெறப்பட்டதும் எஞ்சிய 2 நிலங்களும் அவரால் வாங்கப்பட்டதுமாகும். அதில் ஒரு நிலத்தின் மதிப்பு 55 லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் 31 பவுன் நகைகள் மற்றும் 23 தங்க நாணயங்கள் நாமல் ராஜபக்சவுக்கு சொந்தமாக உள்ளது. அவற்றின் மொத்த மதிப்பு 7.7 மில்லியன் ரூபாவாகும். மேலும் நாமல் ராஜபக்ச அவரது திருமணத்தின் போது வரதட்சணையாக LSR நிறுவனத்தின் வணிகங்களில் 50% பெற்றுள்ளார். இதனை தவிர்த்து நாமலின் மொத்த சொத்துக்கள் 168 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அவரின் மொத்த கடன் 94 மில்லியன் ரூபாய் ஆகும். இதன்படி அவரின் நிகர சொத்துக்களின் பெறுமதி 74 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அரசுக்கு வாக்களித்த அரச ஊழியர்கள் இன்று வீதியில் விடப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். ரம்பேவ கிராமத்தில் மட்பாண்ட தொழிலில் ஈடுபட்டு வருவோர் எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகளை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா நேற்றைய தினம் நேரில் சென்று ஆராய்ந்த போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஒரு புதிய பயணத்தை ஆரம்பிக்கும் போது, மாற்றங்களை செய்யும் போது இந்த தொழிலாளர்களின் தொழில் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். தொழிலாளர்களை வீதிக்கு இறக்குவதன் மூலம் பிரச்சினைகளை தீர்க்க முடியாது. அரசுகள் பலாத்காரத்தை பிரயோகிக்கக்கூடாது. மக்கள் நேயமாக நடந்து கொள்ள வேண்டும். மக்களை பற்றி சிந்திக்க வேண்டும். ஆதரவற்றவர்களுக்கும் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கும் ஆதரவாக நிற்க வேண்டும். பக்க பலத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். பாதுகாப்புணர்வை கொடுக்க வேண்டும். அதை விடுத்து மக்களை தூரமாக்க இடமளிக்கக்கூடாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் 16 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் உள்ள ஆண்கள் கழிப்பறைகளிலிருந்து குறித்த போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி 16.84 கோடி ரூபாய் மதிப்புள்ள குஷ் மற்றும் ஹசிஸ் ரக போதைப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளது. கழிப்பறையை சுத்தம் செய்வதற்கு வருகை தந்த ஒருவர் இந்த பொதிகளை பார்த்து கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சுங்க போதைப் பொருட்கள் கட்டுப்பிரிவின் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.